ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகன் இதில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே விஜயோட ஃபேமிலி சித்தப்பா எங்கடா காணோமே நினச்சிங்க. சித்தப்பாவை இறக்கிட்டாங்கங்க. இறக்கிட்டு சித்தப்பாவோட அட்டகாசம் வந்து வேற லெவலில் இருக்க போகுது. சித்தப்பா இல்லாத எதுவோ சுவாரஸ்யமே கம்மியாக இருந்துச்சுங்க. இங்கே வந்து விஜயோட வாழ்க்கையும் காவேரியோட வாழ்க்கையும் கெடுக்கணுன்ட்டு இங்கே வந்து டீமாக டிஸ்கஷன் பண்ணின்னு இருக்கிறாங்கங்க. அங்கே அஜய் சொன்னதை வந்து பசுபதி கிட்ட வந்து சொல்லின்னு இருக்கிறாரு. உங்களுக்கு விஷயம் தெரியுமா, விஜய் லவ் பண்ண பொண்ணை வந்து நம்ம அஜய் பார்த்துருக்குறான்னும் போது என்ன விஷயம் சொல்கிற மாப்பிள்ளை, சூப்பர் மாப்பிள்ளை, அந்த பொண்ணு எங்கே இருக்குது தேடி கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி விஜய் கிட்ட எடுத்துன்னு போயிட்டு கொடுங்க. என் பொண்ணை வாழ விடாத இருந்த காவேரி வாழவே கூடாது அந்த வீட்டில் போது நாளைக்கு ஃபஸ்ட்டு எந்த ரோட்டில் நீங்கள் பார்த்தீங்களோ அந்த ரோடு எல்லா இடத்துலையும் போஸ்ட் ஒட்டுங்க, இந்த பொண்ணு காணோன்ட்டு ஒட்டுங்க. அப்போ தான் யாராவது எட்டுன்னு வந்து நம்ம கிட்ட ஒப்படைப்பாங்க. ஒப்படைக்கும் போது நம்ம விஜயோட வீட்டில் எடுத்துன்னு போய் கொடுக்கலாம், விஜயும் வெண்ணிலாவும் சேர்ந்து வாழட்டோன்ட்டு இங்கே டிஸ்கஷனாக பண்ணின்னு இருக்கிறாங்கங்க. ஐயோ என்ன கதை காலத்தை எப்படி எடுத்துன்னு போ.